அன்பு நேயர்களே வணக்கம். இந்த ஆண்டு ராம நவமி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைக்கு நவமி இருக்குது, புனர்வச நட்சத்திரம் இருக்குது. பகவானின் அவதார வைபவத்தில் மிக முக்கியம் அவருடைய நட்சத்திரத்தை விட திதி தான். பகவான் பத்து அவதாரங்களை எடுத்தான். அதில் ரெண்டு அவதாரங்கள் பூரணமான அவதாரம் அப்படி என்று போற்றப்படுகிறது. அதில் ஒன்று ராம அவதாரம், இன்னொன்று கிருஷ்ண அவதாரம். ராமன் நவமியிலே பிறந்தார், கிருஷ்ணன் அஷ்டமியிலே பிறந்தார். அதனால் இந்த ரெண்டு திதிகளும் பகவானுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற்று திதி ஸ்திதி ஆகியது. ஸ்திதி என நிரந்தரமாகியது. ஸ்ரீராமன் அவதரித்த வம்சம் ரகு வம்சம். சூரியனிலிருந்து தொடங்குகின்ற வம்சம்தான் ரகுவம்சம். கட்வாங்கனின் மகன் தீர்த்தபாகு மிகச்சிறந்த ஆட்சி செய்தான். இந்த மன்னனின் மகன் ரகுவின் பெயரால் தான் இந்த வம்சமே தொடங்குகிறது. காளிதாசன் அற்புதமான வடமொழி கவிஞன். அவன் தன்னுடைய ரகுவம்சம் என்று ஒரு நிகரற்ற காவியத்தை வடமொழியிலே படைத்தான். சூரியகுல கொழுந்தான ராமருக்கு முன்னாலே அந்த குலத்திலே யாரெல்லாம் பிறந்தார்கள், யாரெல்லாம் சிறப்பான ஆட்சி செய்தார்கள், ராமனுக்கு பின்னாலே அந்த குலத்திலே யாரெல்லாம் பிறந்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் சிறப்பாக எழுதப்பட்ட காவியம்தான் இந்த ரகுவம்சம். ராமனுக்கு முன்னும் பின்னும் இருக்கும் முப்பத்தி ரெண்டு அரசர்களை பற்றி ரகுவம்சத்திலே காளிதாசர் குறிப்பிடுகின்றார். அதில் ரொம்ப நடுநாயகமாக இருக்கக்கூடியது ராமனுடைய கதை. வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தசரதன் வசிஷ்டரின் ஆலோசனையின் பெயரிலே ஒரு பெரிய யாகத்தை, புத்திர காமேஷ்டி யாகம், ஒரு குழந்தைக்கான குழந்தை பெறுவதற்கான யாகம், அதை செய்கின்றான். அந்த யாகத்தின் பலனாக பகவான் கோசலையின் வயிற்றில் ஸ்ரீராமனாக அவதாரம் செய்தார். அவன் கையாழி, கையில வச்சிருக்கக்கூடிய சக்கரம் இருக்குது இல்லையா, சுதர்சன சக்கரம், அந்த சக்கரத்தினுடைய அம்சமாக கைகேயின் வயிற்றில் பரதனாக பூச நட்சத்திரத்திலே அவதரித்தான். அவனை எப்போதும் பிரியாத ஆதிசேஷன் பாஞ்சசன்யம் என்னும் சங்கின் அம்சமாக சுமித்ரையின் வயிற்றில் லட்சுமணனாகவும் சத்ருக்கணனாகவும் அவதாரம் செய்தனர். இது ரொம்ப அழகா கம்பன் பாடுறார். இந்த உலகத்தை எல்லாம் தாங்குகின்ற அந்த பெருமாளை தன்னுடைய வயிற்றிலே தாங்கினாளாம் கோசலை. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வு அரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை திருவுரப் பயந்தனள் திறம்கொள் கோசலை. இந்த உலகத்தை எல்லாம் வயிற்றிலே அடக்கியவனை தன்னுடைய வயிற்றிலே சுமந்தாள் என்று சொன்னால் அந்த கோசலையினுடைய சிறப்பு எத்தனை சிறப்பு. அதனால்தான் மண்ணு புகழ் கோசலை மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னுட்டு குலசேகர ஆழ்வார் பாடுறார். அப்படிப்பட்ட ராம அவதாரம், நடத்தையில் நின்றுயர் நாயகன், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படி மற்றவர்களை அரவணைக்க வேண்டும், சகோதரத்துவத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும், எல்லாரையும் எப்படி எளிமையாக அணுகி அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்ய வேண்டும், இந்த உலகத்துக்கு எந்த விதமான சேவைகளை எல்லாம் செய்ய வேண்டும், எப்படி அரசாள வேண்டும், எப்படி எதிரியை ஜெயிக்க வேண்டும், எப்படி நிதானமாக இருக்க வேண்டும், எப்படி மன்னிக்க வேண்டும், இப்படி பல விஷயங்கள் ராமனுடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ராமநவமி இந்த ஆண்டு சித்திரையில் பங்குனி சித்திரை ரெண்டும் கலந்த நேரத்தில் வருது. சில வருடத்தில் பங்குனி மாசத்துல வரும். அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எப்படி அவ கணக்குறாங்க அப்படின்னு சொன்னால், சைத்திர மாத சுக்லபட்ச நவமி, சுக்லபட்சம்னா வளர்பிறை, சைத்திர மாதம்ங்கிறது சித்திர மாதம் கிடையாது. பங்குனி அமாவாசைக்கு அப்புறம் அது சைத்திர மாதம், சாந்திரமான முறையில் சைத்திர மாதம் அப்படிம்பாங்க. அது சமயத்தில் பங்குனி மாதத்தில் கடைசியாக இந்த பங்குனி அமாவாசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நவமி வர்றது சித்திரையில் வந்துடும். சில ஆண்டுகளில் பங்குனி அமாவாசை முன்னாடியே வந்துடும். ஒரு பத்து பன்னெண்டு தேதிக்குள்ளே வந்துட்டா அதுலேருந்து ஒன்பது நாள் பங்குனியிலே வந்துடும் ராமநவமி. சில நேரங்களில் பங்குனி சித்திரை ரெண்டு மாதமும் கலந்த மாதிரி வரும். அது எப்படியோ இந்த வளர்பிறை ராமநவமி இருக்குது இல்லையா, அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அப்போ ராமனை நினைக்க வேண்டும். அன்னைக்கு எழுந்து நன்கு குளித்து காலையிலே வீட்டை நன்றாக சுத்தம் செய்து நண்பகலிலே, கிருஷ்ண ஜெயந்தி ராத்திரி தான் கொண்டாடணும், இது பகலில் கொண்டாடணும். ஸ்ரீராமநவமி பூஜை செய்ய வேண்டும். மிக முக்கியமாக வைக்க வேண்டிய நிவேதனம் பானகம், நீர்மோர், பாயசம், வடை இதெல்லாம் செஞ்சு வைக்கணும். அன்னைக்கு ராம ஜனன ஸ்லோகம், பூஜை முடிவில் பட்டாபிஷேக ஸ்லோகம் இதெல்லாம் பாடலாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ராமபிரானுடைய ஜாதகத்தை வைத்து பூஜிப்பார்கள். ஏன்னா அந்த ராமபிரானுடைய ஜாதகத்தை பற்றி வால்மீகி பகவான் ராமாயணத்தில் சொல்றார். அதாவது பிறப்பில்லாதவன் பலபடியாக பிறக்கிறான், அஜாயமானோ பகுதா விஜாயதே அப்படின்னுட்டு வேதம் சொல்லுது இல்லையா. அதனால மண்ணுய்ய மண்ணில் மனுஷருய்ய பகவானே அவதாரம் எடுக்கிறான். அவன் அவதாரம் எடுத்த பொழுது எப்படியெல்லாம் கிரக நிலைகள் இருந்தன அப்படி என்பதை பற்றி எல்லாம் வால்மீகி முனிவர் சொல்லியிருக்கிறார். அந்த ஜாதகத்தை வைத்து தினசரி ராமாயண ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும். அந்த ராமநவமியிலே எத்தனையோ நிவேதனங்கள் செய்தாலும் கூட பானகம் நீர்மோர் ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டுமே மிக எளிய பொருள், எங்கும் கிடைக்கக்கூடிய செலவில்லாத பொருள். பகவான் சிம்பிளிசிட்டி, எளிமையைத்தான் விரும்புகின்றான், எல்லோருக்கும் ஆனதைத்தான் விரும்புகின்றான். அதனால தான் இது ரெண்டு நிவேதனமாக படைக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அது கோடை காலம், அதனால் பானகம் நீர்மோர் வந்து இயற்கையான நோய் எதிர்ப்பு பொருள், வெப்பத்தை குறைக்கும், மருந்தாகவும் பயன்படும். அது மட்டும் கிடையாது, விஸ்வாமித்திரருடன் இருந்த பொழுது பதினான்கு வருஷம் வனவாசத்தில் இருந்த பொழுதெல்லாம் என்ன கிடைக்கும் காட்டில், அதனால் நீர்மோரும் பானகமும் தான் தாகத்திற்காக அருந்தியதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. அதனால தான் நம்ம நீர்மோரும் பானகமும் ராம அவதாரமான ராமநவமி அன்று வழங்குகின்றோம். அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகம் சொன்னா சகஸ்ரநாமம் சொன்ன பலன் நமக்கு கிடைத்திடும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஒன்று இதுவும் ஒன்று வரலன்னா ராமா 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 ராமஜெயம் ராமஜெயம் அப்படின்னு சொல்லி வணங்கினா போதும். காரணம், அதுக்கான மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ராமஜெயம் என்று சொன்னாலேயே நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழி அது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும். அந்த மகாலட்சுமியே பார்ப்பாளாம் அந்த ராமநாமத்தை சொன்னா. நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோள் வலி கூறுவார்க்கே. ஒரு அற்புதமான அந்த வில்லை, கோதண்டம் என்கிற வில்லை வைத்துக்கொண்டு அந்த அரக்கனுடைய சேனைகளையெல்லாம் சாம்பலாகும்படி செய்த அந்த ராமனுடைய தோள் வலிக்கு ராமஜெயம் ராமஜெயம் என்று கூறுவார்களுக்கு என்ன கிடைக்குமா? அவர்கள் விரும்பிய பொருள் எதுவாக இருந்தாலும் கைகூடுமா? ஞானம் புகழ் இது ரெண்டும் உண்டாகுமா? வீடியல் வழியதாக்கும், மோட்சத்துக்கு வழிகாட்டுமா? வேரியம் கமலை நோக்கும், அந்த மகாலட்சுமியினுடைய அந்த கடாட்சம் கிடைக்குமா? இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஸ்ரீராம நவமியை நாம் எல்லோரும் கொண்டாடுவோம். ஸ்ரீராமனின் புகழ் பாடுவோம். அவனுடைய பேர் அருளை பெறுவோம்.